அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா, கிருஷ்ணகிரி மாவட்டம் பேசுகிறேன். செல்ல பிள்ளைங்களா, எத்தனையோ தாய்ங்க எனக்கு இன்னைக்கு கோயம்புத்தூர்லேருந்து 90 வயசு அந்த அம்மாவுக்கு. அவங்க வந்து என்கிட்ட ஒரு ஃபோன் பண்ணி பேசினாங்க. என்ன பேசினாங்கன்னா, எனக்கு பொம்பளை பிள்ளை இல்லைம்மா, நீ தான் என் பொண்ணு, உங்களை பார்க்க நான் கண்டிப்பாக வருவேன். ஆனால் நீங்கள் ஒரு வீடியோ அழுதது என் மனசு கேட்கலம்மா. நீங்கள் எப்பவும் அழுவக்கூடாதும்மா. ஒரு பொம்பளையா நீ இவ்வளோ பெரிய கோயிலை கட்டி நீ சாதிச்சுதாம்மா உட்காந்துருக்குற, யாரையும் நீ ஏமாற்றி உட்காரல அப்படின்னு சொல்லி அவங்க பேசும்போது நம்ம லட்சுமி அம்மா, மோகன் அம்மாலாம் அப்படியே கண்ணீர் விட்டாங்க. செல்ல பிள்ளைங்களா, அம்மா அழுது ஒரு வீடியோ பேசிட்டாங்க, நம்ம போய் ஒரு ஆறுதல் சொல்லிட்டு வரலான்னு சொல்லிட்டு நம்ம சித்தூர்ந்து செல்ல மகள் மோகன் பிரியா வந்தாச்சு, கோயம்புத்தூர்ந்து லட்சுமி அம்மா வந்தாச்சு, நம்ம திருப்பத்தூர்ந்து சரோஜா அம்மா வந்து ரொம்ப 1.5 வருஷத்துக்கு முன்னாடி வீடியோவில் பார்த்துருப்பீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி நின்ன ஒரு தாய் உள்ளம். அவங்களுக்கு உண்மையாக சொல்லணும்னா செல்ல பிள்ளைங்களா, 1 கிலோமீட்டர் தூரம் வந்தால் கூட அவங்களுக்கு உடம்பு ஆகாது. காரணம், அம்மாவுக்கு கால் கொஞ்சம் பாருங்கள், எல்லாம் வீங்கி இருக்குது, கால் வீக்கம் அவங்களுக்கு, உடம்பு ரீதியாகவே அவங்களுக்கு எல்லாமே பிரச்சனை. இன்றைக்கும் அவங்க வாழ்கிறாங்கன்னாக்கா கடவுளுடைய நம்பிக்கையில் தான் அவங்க வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு எந்த ஒரு சொந்த பந்தம் எதுவுமே, எந்த ஒரு துணை இல்லை, எந்த ஒரு சந்தோஷம் இல்லை. அப்படியே கடவுள் கொடுத்த வாழ்க்கையை தன்னுடைய சுகமாக மாற்றிட்டு அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படியேப்பட்ட சூழ்நிலை என் பொண்ணு அந்த இடத்துல கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லி இவங்க இவங்களுக்குள்ளே ஃபோன் பேசிட்டு எல்லாமே சொல்லாமல் கொள்ளாமல் என்னை பார்க்க வந்திருக்கிறாங்க செல்ல பிள்ளைங்களா. அப்புறம் ஃபஸ்ட்டு அம்மாவும் பிரியாவும் தான் வந்தாங்க. வந்த உடனே அம்மா இன்னொருத்தர் வராங்க, அது வந்து உங்களுக்கு சர்ப்ரைஸ் அப்படின்னு சொன்னது. ஆனால் நான் பிரியா கிட்ட கரெக்டாக சொல்லிட்டேன், சரோஜா அம்மாவா அப்படின்னு ஃபஸ்ட்டு ஒரு பேர் சொன்னேன் செல்ல பிள்ளைங்களா, ரெண்டாவது ஒரு பேர் சொன்னேன். ஆனால் மூணாவது முறையாக அம்மா வந்து என் மனசில் நின்ன உடனே சரோஜா அம்மா தான் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாகவே அவங்க வருவாங்கன்றதுக்கு வாய்ப்பே இல்லை. என்ன காரணம், அவங்க உடம்பு கண்டிஷன் அப்படி இருந்தாலும் அந்த ஆறுதல் சொல்கிறதுக்கு இந்த வழியிலும் என்னை தேடி என்னை பார்க்க வந்துருக்காங்க அம்மா. அவங்க வந்தது மட்டும் இல்லாமல் அந்த சங்குது வந்து போட்ட ராசின்னு சொல்லி அம்மாவுடைய சின்ன பொண்ணு வந்துட்டு அம்மா கழுத்தில் போய் போடுங்க, அம்மா பிரச்சனைலாம் தீரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எப்பயுமே சொல்லுவோம் இல்லையா செல்ல பிள்ளைங்களா, தன்னுடைய கர்ம வினை தீர்ற வரைக்கும் என்னுடைய கஷ்டங்கள் எப்போ தீரட்டுமோ அப்போ தீரட்டும். அம்மா வந்து எனக்கு ரெண்டே அறிவுரை சொன்னாங்க. அம்மா உனக்கு நான் சொல்கிற இடத்துல இல்லை, ஆனால் என் பொண்ணாக நான் நினச்சி உனக்கு ரெண்டே விஷயம் சொல்கிறேன். யாருமே உங்கள் வாயால் ஒரு வார்த்தை கூட நீ கோவத்தில் விட்டுறாதீங்க, நீங்கள் எப்பயுமே எதுவும் பேசாதீங்கம்மா, நீங்கள் நல்லா இருக்கணும், எல்லாமே அம்பிகை பார்த்துக்குவா, நீ கஷ்டப்படக்கூடாதுமா, வீடியோவில் நீ கஷ்டப்பட்டு நீ பேசக்கூடாது, உன்னுடைய கெத்தில் தான் நீ வீடியோ பேசணும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு வார்த்தை சொல்கிறதுக்காக அந்தந்த ஊர்லேருந்து அம்மாங்க என்னை ஓடி வந்துட்டாங்க செல்ல பிள்ளைங்களா, என்னை பார்க்கறதுக்காக. நான் எப்பயுமே சொல்கிறது இதுதான் செல்ல பிள்ளைங்களா, இந்த அன்புக்கு முன்னாடி எவ்வளோ கொட்டி கொடுத்தாலும் அது ஈடாகாது. அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு சந்தோஷமான செய்தி செல்ல பிள்ளைங்களா, சரி சிம்மு தொலைஞ்சிடுச்சு, உடனே ஆக்டிவேஷன் பண்ணி ஒரு 1.5 மணி நேரத்தில் சிம்மு கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் வேறு ஃபோனில் போட்டு ஏதோ நேற்றெல்லாம், ஏன்னா வந்துட்டு இப்போ நான் போடுற வீடியோ எப்போ போய் சேருமோ, அது வந்து நிறைய பக்தர் நம்பர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கிட்ட உண்மையாகவே நான் கஷ்டப்பட்டு ஒரு கண்ணீர் விட்டு நைட்டு படுக்கும்போது, எனக்கு ஏம்மா இவ்வளோ சோதனைங்க கொடுக்குறீங்க, அந்த ஃபோனை நான் இப்போ எடுக்கணுனாலும் 15,000 20,000 வேணும்னு நான் கஷ்டப்பட்டேன். தொலைஞ்சு போன ஃபோனை வந்து தேடி கொண்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. கண்டிப்பாகவே இது எனக்கு ஒரு பெரிய அதிசயம் தான் சொல்ல முடியும். நான் வந்த உடனே அம்மாவும் பிரியாவும் வந்த உடனே ஃபோனு வந்து கொண்டு வந்து நேரடியாகவே கொடுத்துட்டாங்க. அவங்க நினச்சிருந்தா அது சிம்மு உடச்சி போட்டு ஏதோ 2000 3000 விற்றுருந்துருக்கலாம், என்ன வேணால் பண்ணியிருந்துருக்கலாம். ஆனால் அவங்க என் வீடியோ பார்த்து மனசு மாறி கொண்டு வந்து கொடுத்தாங்களா எனக்கு தெரியாது. ஆனால் ஃபோன் கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. சரி கொடுத்தவங்க நம்ம அது சொல்கிறது வேண்டாம், எதுவும் வேண்டாம். எனக்கு திரும்ப கிடச்சிடுச்சு, அது ஒரு பெரிய சந்தோஷம் எனக்கு. ஏன்னா இந்த நல்லது உங்ககிட்ட சொல்லு, எனக்கு இப்போ இது பெரிய ஒரு பொக்கிஷம். இருக்கிற கஷ்டத்தில் இது ஒரு மனபாரமாக இருந்தேன், அதுவும் கிடச்சிடுச்சு. அப்புறம் அம்மாங்கெல்லாம் வந்திருக்காங்க செல்ல பிள்ளைங்களா, இந்த தாய் உள்ளங்களாம் நல்லா இருக்கணும்னு சொல்லி வாழ்த்துங்க. அப்புறம் எனக்கு பிரியா வந்து அம்மன் வச்சு ஒரு ரிங் எடுத்து வந்து கையில் போட்டிருக்கிறாங்க. இன்னொன்று விஷயம் செல்ல பிள்ளைங்களா, இதில் வந்துட்டு எனக்கு ஒரு தாய் உள்ள வனிஜா அம்மான்னு சொல்லி அவங்க எனக்கு ஒரு ரிங்கை எடுத்து வந்து போட்டு விட்ருக்காங்க. அப்போ அம்மா எப்படி வீடியோ பார்க்குவீங்க? அம்மா கண்டிப்பாக அடமானெல்லாம் வைக்கல, கைட்டி கோமடி சங்கு கீழே வச்சிருக்கிறேன். ஏன் அந்த பொருளை அங்கே வச்சிருக்கிறேன்னா, எல்லாருடைய நகையை நான் திருப்பி கொடுக்கணும், எல்லாருடைய பிரச்சனை தீரணும். அந்த சங்கு கீழே தங்கம் வச்சாக்கா அவங்க பிரச்சனை தீருன்றது என் மனசுக்குள்ள ஒரு தவிப்பு, ஒரு சின்னதாக ஒரு சந்தோஷன்றதுக்காக கைட்டி அந்த சங்கு கீழே வச்சிருக்கிறோமா. எல்லார் நகையும் நான் மீட்டு எடுத்து கொடுத்த பின்னாடி அந்த மோதிரம் அன்னைக்கு நான் வெற்றிகரமாக நான் போட்டு அவங்க மோதிரத்தை காட்டுறேன். எப்பயுமே நான் எனக்கு அன்பாக கொடுக்குற எதுவுமே நான் தொலைக்க மாட்டேம்மா. என்னை மீறி யாருன்னா தெரியாமல் எடுத்துட்டாதான் இந்த இடத்துல உண்டு. அன்பாக ஒருத்தர் என்ன கொடுத்தாலும் அதை நான் பெருசாக மதிக்கிறோம்மா. அந்த மாதிரி தான் இப்போ சரோஜா அம்மா கொடுத்துருக்குறது சரி, லக்ஷ்மி அம்மா போட்டிருக்கிறது சரி, பிரியா போட்டிருக்கிறது சரி, நான் பொக்கிஷமாக தான் எல்லாமே நான் வச்சிருக்கேனே தவிர எதுவுமே நான் விற்க மாட்டேன், எதுவுமே நான் அப்படி செய்ய மாட்டேன் செல்ல பிள்ளைங்களா. கண்டிப்பாகவே எனக்கு நான் எப்பயுமே சொல்லுவேன், நம்ம கஷ்டப்படுறோம் அப்படின்னாக்கா கடவுள் நேரடியாக வராது. இப்போ கடவுளுடைய ரூபத்தில் இவங்க 3 பேர் இப்போ என்னை வந்து பார்த்துருக்காங்க. எவ்வளோ வேலைங்க இருக்குது, அம்மாலாம் வேலைக்கு போனால் தான் அடுத்தது என்ன பண்ணுவாங்க. அந்த மாதிரி பிரியாவுடைய நிலைமை அதுதான், அம்மாவுடைய நிலைமை அதுதான். இருந்தாலும் அடுத்தது அவங்க வாழ்க்கை பற்றி யோசிக்கலை. அடுத்தது என் அம்மா நல்லா இருக்கணும், காட்டாகரத்தில் இருக்கக்கூடிய என் தாய் நல்லா இருக்கணும்னு சொல்லி அப்பாவையும் கூட்டிகிட்டு அம்மா வந்துட்டாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷத்தில் விட கஷ்டன்றது தான் என்னால் சொல்ல முடியும். இப்படி முடியாத சூழ்நிலையிலும் என்னை பார்க்க ஓடி வந்திருக்காங்க பத்தியா. இந்த அன்புக்கு முன்னாடி நான் உயிர் இருக்கிற வரைக்கும் இந்த பாசத்தை நான் மாறவும் கூடாது. எப்போ இப்படியே இருக்கும் செல்ல பிள்ளைங்களா, என் அன்பு எப்பயுமே மாறாது. நான் கோவக்காரியை தவிர ஆனால் என் பாசம் உண்மை செல்ல பிள்ளைங்களா. யார் வந்தாலும் என் பாசம் உண்மை. அப்புறமா அம்மா என்ன சாப்பாடு பண்ணியிருக்காங்கன்னு நினைக்குவீங்களே, சாதம் சாம்பார் ரசம். இன்னைக்கு நானே எங்கள் செல்ல பொண்ணுக்கும் எங்கள் அம்மாங்களுக்கெல்லாம் நானே சமைச்சிருக்கிறேன் இன்னைக்கு. அம்மா எங்கள் செல்ல பிள்ளைங்களுக்கு ஒரு ரெண்டு வார்த்தை பேசுங்கம்மா. நீங்கள் வாழ்ந்துங்க, என் பிள்ளைங்களை நீங்கள் வாழ்த்துங்கம்மா.
அனைவருக்கும் வணக்கம். எல்லா செல்ல பிள்ளைங்களும் காட்டகர அம்மாவுடைய செல்ல பிள்ளைங்க இந்த காட்டகரம்மா ஆசீர்வாதத்தில் நல்லா இருக்கணும். எல்லாருமே ஒரு ஒரு தெய்வத்தை வணங்குவீங்க. உங்கள் இஷ்ட தெய்வம், உங்கள் குல தெய்வம் இருக்கும். ஒரு ஒருத்தருக்கும் ஒன்று ஒன்று இருக்கும். எல்லார்கிட்டையும் வேண்டிக்கோங்க. இதே இன்னைக்கு பேசின மாதிரியே கீதாம்மா வந்து எல்லா செல்ல பிள்ளைங்களுக்கும் நன்றி, நான் எல்லா பிரச்சனையும் மீண்டு வந்துட்டேன், நான் நல்லா இருக்கிறேன்ற ஒரு வீடியோவை நம்ம கூடி சீக்கிரம் பார்க்கணும். அது எல்லாரோடையும் அந்த கூட்டு பிரார்த்தனையினால் தான் முடியும். நீங்கள் ஒரு ஒரு மதத்தினர், இப்போ கிறிஸ்டின் வந்து இயேசுவை கும்பிட்றீங்க, முஸ்லீம் வந்து அல்லாவை கும்பிட்றீங்க, தமிழ் கடவுள் எத்தனையோ கும்பிட்றீங்க. எல்லா மதத்தினரும் சகோதர சகோதரிகள் அனைவரும் இந்த கீதா அம்மாக்காக பிரார்த்தனை பண்ணி இந்த அம்மா எல்லா பிரச்சனையும் வெளியே வந்து நமக்கு இதே மாதிரி ஒரு வீடியோவில் செல்ல பிள்ளைங்களா உங்கள் பிரார்த்தனையினால நான் எல்லாத்துலேருந்து மீண்டு வந்துட்டேன், நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு அவங்க வாயால் சொல்ல வைக்கணும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
செல்ல பிள்ளைங்களா, அப்படி ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா முதல்ல வந்து நான் கண்டிப்பாக செல்ல பிள்ளைங்களா என் காட்டார அம்மா தான் வழி காட்டுவாங்க. ஆனால் அவகிட்ட கூட என் சந்தோஷத்தை ஓடி போய் நான் சொல்ல மாட்டேன். முதல்ல நான் பண்ணுற விஷயமே அந்த வீடியோன்ற ஒன்று தான். நான் இந்த வீடியோ மூலிமா எல்லாமே என் உறவாக தான் நினைக்கிறேன். எல்லாருமே என் உறவாக தான் நினைக்கிறேன். நான் யாருமே நான் பிரித்து பார்க்காதனால தான் என்னுடைய வழியை தான் நான் வீடியோவாக அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறேன் இப்போ வரைக்கும். இனிமேல் நான் அதுதான் செய்வேன். எனக்குன்னு எந்த ஒரு நான் மற்றவங்களை பயந்துக்கணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது. எப்பவும் நான் சொல்கிற விஷயம் அதுதான். என்னுடைய குடும்பம் அப்படின்னு நினச்சி தான் இந்த வீடியோவில் நான் எல்லா விஷயம் நான் பேசிட்டு இருக்கிறேன். அதுதான் செல்ல பிள்ளைங்களா. அதுக்கப்புறம் லட்சுமி அம்மா வணக்கம் சொல்லுங்க எங்கள் செல்ல பிள்ளைங்களுக்கு.
ம்.
வணக்கம் செல்ல பிள்ளைகளா.
பிரியா வணக்கம்.
வணக்கம் செல்ல பிள்ளைங்களா.
அப்புறம் இந்த வீடியோ பார்க்குற கிறிஸ்துவ சகோதர சகோதரிகள் நாளைக்கு happy Christmas, advance happy Christmas. இந்த கீதாமாக்காக நாளைக்கு எல்லாம் பிரார்த்தனை பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க.
ஐயோ
நன்றி. அதுதான்
செல்ல பிள்ளைங்களா,
எல்லாரும் எங்க கீதா அம்மா நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கங்க.
எல்லாருமே நீங்க எல்லாம் அம்மா அம்மா கிட்ட வேண்டிக்க, நீங்க எல்லாம் எனக்கு சொல்லுங்க. பாத்தீங்களா, எனக்கு எல்லாம் நீங்க வேண்டிக்கணும்னு சொல்றதுக்காகவே அம்மா வந்திருக்காங்க. எல்லாருக்குமே கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
அந்த காட்டகரமா தான் அனுப்பிச்சு விடுறா. கடவுள் வந்து சொல்லுவாங்க, கடவுளை கும்பிட்றவங்களுக்கு கஷ்டத்தை கடவுள் வந்து இந்த ரூபத்தை இப்படிதான் அனுப்புவாங்க. அவங்களா நேர்ல வந்து நான் காட்டகரமாமா உனக்கு இப்படின்னு சொல்ல மாட்டாங்க. யார் மூலியமாவது நமக்கு நன்மை நடக்கும், நீங்க நல்லா இருப்பீங்க, நீங்க கவலைப்படாதீங்க, இனிமே உங்க வாயிலிருந்து எந்த வார்த்தையும் வரக்கூடாது, நீங்க சந்தோஷமா சிரிச்ச முகத்தோட இதே மாதிரி தான் வீடியோ பேசணும்.
சரிம்மா.
செல்ல பிள்ளைங்களா, அப்புறம் என்னுடைய பிள்ளைங்களுக்கு எல்லாருக்குமே கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். எல்லாருமே நல்லா இருங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம் செல்ல பிள்ளைங்களா.
Happy Christmas.
எல்லாருக்கும் வணக்கங்க. கீதாம்மா இந்த கோயில் கட்டிக்கிறாங்க. இது நமக்கான கோயில் தவிர அவங்களுக்கான கோயில் இல்லை. அதை மனசில் வச்சுக்கின்னு இந்த கோயிலுக்கு உண்டான நல்ல காரியங்களை செய்யுங்க. நம்ம கோயிலுக்கு நம்ம தான் செய்யணும். அந்த அம்மா வருத்தப்படுறதுக்கோ கஷ்டப்படுறதுக்கோ அழுறதுக்கோ விடாமல் நம்மளால் முடிஞ்ச உதவி செஞ்சு நம்ம கோயிலை மேம்படுத்தி நம்ம வணங்குறதுக்கு நல்ல உதவி செய்யுங்க. எல்லாரும் நல்லபடியாக இருங்க. வாழ்க வளமுடன். சந்தோஷம்.
அவங்க
அந்த செல்ல பிள்ளைங்களா, அப்பா சொன்னதுக்காக அதெல்லாம் வேண்டாம், இல்லாதவங்களுக்கு போய் செய்யுங்க. இந்த மாதிரி மழை வெள்ளத்தில் எத்தனையோ பேர் கஷ்டப்படுறாங்க. நமக்கு அது ஒரு அப்பாவுடைய இது என்னுடைய வீடியோ பார்த்துட்டு அவர் பேசுகிறாரு. இல்லாதவங்க எவ்வளோ ஏழை குழந்தைங்க, ஊனமுற்றவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. இருக்கிறவங்க அவங்கள போய் தேடி செய்யுங்க. அதுவே ஒரு நல்ல விஷயம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம் செல்ல பிள்ளைங்களா.